வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். நியூசிலாந்துடனான வர்த்தக மற்றும் பொருளாதார கலந்துரையாடல் அமர்வு ஒன்றை நிறுவுவது குறித்து ஆராய்ந்துள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான நல்லுறவினை துடிப்பானதும் பன்முகத்தன்மை வாய்ந்ததுமான கூட்டாண்மையாக மாற்றியமைப்பதை இலக்காக கொண்டு நியூசிலாந்து அரசுடன் இணைந்து அர்ப்பணிப்புடன் பணியாற்றுவதற்கு தாம் தயாராக இருப்பதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு வருகை தந்துள்ள நியூசிலாந்தின் பிரதி பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸுக்கும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் இடையிலான சந்திப்பை அடுத்து வெளிவிவகார அமைச்சில் அவர்களது கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பு நடைபெற்றது. அச்சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். இவ்வருட தொடக்கத்தில் வெலிங்டனில் இலங்கை உயர்ஸ்தானிகராலயம் திறக்கப்பட்டதன் பின்னர் இடம்பெற்றிருக்கும் இந்த உத்தியோகபூர்வ வருகையானது இலங்கையுடனான நியூசிலாந்தின் வலுவான ஈடுபாட்டை காண்பிக்கின்றது. இது இரு நாடுகளுக்கும் இடையில் வலுவடைந்து வரும் கூட்டாண்மையின் முக்கிய மைல்கல்லாகும். எமது இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவினை துடிப்பானதும் பன்முகத்தன்மை வாய்ந்ததுமான கூட்டாண்மையாக மாற்றியமைப்பதை இலக்காக கொண்டு நியூசிலாந்து அரசுடன் இணைந்து அர்ப்பணிப்புடன் பணியாற்றுவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். நியூசிலாந்தின் வெளிவிவகார அமைச்சருடனான சந்திப்பின் போது வர்த்தகம், முதலீடு, விவசாயம், கல்வி, சுற்றுலா மற்றும் விளையாட்டு ஆகிய துறைகளில் இருதரப்பு நலன்களை மேம்படுத்துவது பற்றி விரிவாக கலந்துரையாடினோம். அத்தோடு நியூசிலாந்துடனான வர்த்தக மற்றும் பொருளாதார கலந்துரையாடல் அமர்வு ஒன்றை நிறுவுவது குறித்தும் இதன்போது ஆராய்ந்தோம். அதனூடாக இரு நாடுகளுக்கும் இடையில் பல்துறைசார் ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும் இரு நாடுகளினதும் வளர்ச்சி மற்றும் சுபிட்சத்தை மேம்படுத்தவும் முடியும் என நம்புகின்றோம். அதேபோன்று பால் உற்பத்திகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் என்பன உள்ளடங்கலாக உயர் இயற்திறன் கொண்ட துறைகளில் வர்த்தக தொடர்புகளை விரிவுபடுத்துவது குறித்தும் நாம் கலந்துரையாடியதுடன் நியூசிலாந்தில் இலங்கை உற்பத்திகளுக்கான சந்தை அணுகலை மேம்படுத்துவது பற்றியும் ஆராய்ந்தோம். அதேவேளை சுற்றுலாத்துறை பொறுத்த மட்டில் ஆக்கப்பூர்வமான முறையில் பிரயோகிக்கப்படாத ஆற்றலை அடையாளம் கண்டு அவற்றை ஊக்குவிப்பதன் கூட்டு முதலீடுகளை மேற்கொள்வதற்கும் நாம் இணங்கினோம். மேலும் இலங்கையின் லஞ்சம் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் நியூசிலாந்தின் ஊழல் எதிர்ப்பு முகவர் அமைப்புகள் ஆகியவற்றுக்கிடையே நேரடி ஒத்துழைப்புகளை ஏற்படுத்துவதற்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பிலும் நாம் இதன்போது கலந்தாலோசித்தோம்.
We also recognized further measures to boost tourism and people-to-people links. We acknowledged New Zealand's vital development assistance across multiple sectors, education, social cohesion,
குடியகல்வு, சுங்கம், போலீஸ் மற்றும் பாதுகாப்பு ஆகிய விடயங்களில் நியூசிலாந்து இலங்கை இடையிலான ஒத்துழைப்பை தொடர்ந்து பேணுவதற்கு இணங்கியுள்ளதாக நியூசிலாந்தின் பிரதி பிரதமர் தெரிவித்துள்ளார். பிராந்திய பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தின் நிபந்தனைகளுக்கு இணங்கி அதற்கு விண்ணப்பித்துள்ளமைக்காக இலங்கையை பாராட்டிய நியூசிலாந்தின் பிரதி பிரதமர் வின்ஸ்டன் பீட்டர்ஸ் இரு நாடுகளுக்கும் இடையில் நீண்ட காலமாக நிலவி வரும் நல்லுறவை மேலும் வலுப்படுத்துவதே தனது விஜயத்தின் பிரதான நோக்கம் என தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சர் இடம்பெற்ற கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். பிராந்திய பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தின் நிபந்தனைகளுக்கு இலங்கை இணங்கி அதற்கு விண்ணப்பித்துள்ளமையை பாராட்டுகின்றேன். இலங்கையில் இயங்கி வரும் நியூசிலாந்து நிறுவனங்களுக்கான முதலீட்டு வாய்ப்புகள் மற்றும் இரு நாடுகளினதும் பொதுவான அக்கறைக்குரிய பல்வேறு விடயங்கள் பற்றி கலந்துரையாடினோம். நியூசிலாந்துக்கும் இலங்கைக்கும் இடையில் பல வருட காலமாக பேணப்பட்டு வரும் நல்லுறவு நலிவுற்ற சமூக பிரிவினரின் மீண்டெழும் தன்மையை வலுப்படுத்தல், உணவு பாதுகாப்பை மேம்படுத்தல் மற்றும் இயற்கை அனர்த்தங்களின் போதான செயற்திறன் மிக்க துளங்களை ஊக்குவித்தல் ஆகியவற்றை இலக்காக கொண்டு அபிவிருத்தி சார் ஒத்துழைப்பை மையப்படுத்திய விடயங்களை ஆராய்ந்தோம். பரஸ்பர ஒத்துழைப்புகளின் ஓர் அங்கமாக நிலையான நீர் மற்றும் வாழ்வாதார செயற்திட்டத்தை நாம் ஒன்றிணைந்து முன்னெடுக்கவிருப்பதுடன் அச்செயற்திட்டம் விவசாய நடவடிக்கைகளுக்கும் குடும்பங்களின் சுகாதாரம் மற்றும் வருமானத்தை வலுப்படுத்துவதற்கும் பங்களிப்பு செய்யும். பாதுகாப்பு துறையை பொறுத்தமட்டில் மிகவும் சவால் மிகுந்ததாக காணப்படும் உலகளாவிய நிலவரங்கள் தொடர்பில் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதோடு இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் நிலவுகின்ற ஒன்றுக்கொன்று தொடர்புடைய அபிவிருத்தி, வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு சார்ந்த சவால்கள் குறித்தும் கலந்துரையாடினோம். குடியகல்வு, சுங்கம், போலீஸ் மற்றும் பாதுகாப்பு ஆகிய விடயங்களில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை தொடர்ந்து பேணுவதற்கு இதன்போது இணங்கியுள்ளோம். இலங்கையில் அதிகரித்து வரும் நியூசிலாந்து நிறுவனங்களின் முதலீடுகள் மற்றும் இலங்கையில் ஒன்றிணைந்து பணியாற்றுவதற்கான பங்காளிகளை தேடும் நியூசிலாந்து நிறுவனங்கள் பற்றியும் கலந்துரையாடினோம். இவற்றில் பெரும்பாலான கூட்டுணைவுகள் இலங்கையின் சுற்றுலா, விவசாயம் மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகளுக்கு வலுவான பங்களிப்பினை வழங்கும். அதேபோன்று உணவு பாதுகாப்பு விடயத்தில் அரசாங்கங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பை குறித்தும் இதன்போது ஆராய்ந்தோம்.
Between New Zealand's University of Otago and the University of Colombo. For many years, the New Zealand-Sri Lanka relationship has been encompassing development cooperation aimed at strengthening resilience in vulnerable communities, increasing food security, and contributing to disaster response.
ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து இருவர் நீக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டு பேரை பாதுகாப்பதற்கான முயற்சியில் ஐக்கிய தேசிய கட்சி ரணில் விக்ரமசிங்க இல்லாமல் ஆக்கிவிடக் கூடாது என புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார்.
එක්සත් ජාතික පක්ෂය සජ
கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். ஐக்கிய தேசிய கட்சியில் உள்ள இரண்டு பேரிடம் இந்த கட்சியை இல்லாமலாக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது. எம்மை இங்கிருந்து விரட்டிவிட்டு அவர்கள் தமது சிரேஷ்டத்துவத்தின் அடிப்படையில் பதவிகளை பெற முயல்கின்றனர். ரணில் ஜனாதிபதியான போது அந்த இருவரில் ஒருவர் நாடாளுமன்றத்திலும் மற்றவர் ஜனாதிபதி அலுவலகத்திலும் இருந்தனர். அவர்களின் பணைய கைதியாக ரணில் மாறியுள்ளதுடன் அவர்கள் இருக்கும் வரையில் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைவது சாத்தியமில்லை. அவர்களை நீக்கிவிட நீக்கிவிட்டாவது இந்த இணைவை சாத்தியப்படுத்துவதற்கு நாம் தயாராக உள்ளோம். குறித்த இருவரினது செயற்பாடுகள் தொடர்பில் ரோஹன், ஹரின், மனுஷ, அகில, தலதா ஆகியோர் தொடர்ந்தும் அமைதி காக்கக்கூடாது. கொழும்பு மாநகர சபையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆசனங்களை கொண்டிருந்த ஐக்கிய தேசிய கட்சிக்கு இன்று பதிமூன்று ஆசனங்களை எஞ்சியுள்ளன. எனவே இரண்டு பேரை பாதுகாப்பதற்காக கட்சியை பலியாக்க கூடாது என ரணில் விக்ரமசிங்கவிடம் கோருகின்றோம்.
එක්සත් ජාතික පක්ෂය මං උතුරු කොළඹේ නිදසුනක් වශයෙන් ගන්න. කොළඹ ගත්තොත් ඊටත් වැඩිය ප්‍රමාණයක් කටයුතු කරලා තියෙනවා. ඉතින් එහෙම කරපු අපට තමයි මේ අය රතු කොලයක් දාලා එන්න එපයි කියන්නේ. මොකෝ? ඒගොල්ලෝ දන්නවා අපි ජ්‍යෙෂ්ඨයෝ. ඕක ඇතුළේ ගියා නම් ඒගොල්ලොන්ගේ කට වැහෙනවා, පක්ෂ රැකවරණයක් ලැබෙනවා. ඊට පස්සේ ඉදිරියට ගමන් කරන්න පුළුවන් මාර්ගය ඇති වෙනවා. එකමුතු
முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு பிணை வழங்கி கொழும்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த அரசாங்கத்தின் ஆட்சிக் காலத்தில் தரமற்ற கரிம உரத்தை இறக்குமதி செய்தமை தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு பிணை வழங்கி கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நியூசிலாந்து பிரதி பிரதமருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள நியூசிலாந்து பிரதி பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான வின்சென்ட் பீட்டர்ஸுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் பெற்ற வெற்றிக்காக ஜனாதிபதி மற்றும் புதிய அரசாங்கத்திற்கு நியூசிலாந்து அரசாங்கம் மற்றும் மக்களின் வாழ்த்துக்களை தெரிவித்த பிரதி பிரதமர் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை வலுப்படுத்துவதே தனது அரசாங்கத்தின் நோக்கம் என தெரிவித்தார். புதிய அரசாங்கத்தின் கீழ் இலங்கையில் இடம்பெற்று வரும் சாதகமான முன்னேற்றங்கள் குறித்து மகிழ்ச்சி வெளியிட்ட நியூசிலாந்து பிரதி பிரதமர் அரசியல் ஸ்திரத்தன்மை, பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் சமூக மேம்பாட்டுக்கான புதிய அரசாங்கத்தின் முயற்சிகளை பாராட்டினார். நாட்டை சரியான பாதையில் கொண்டு செல்வதில் ஜனாதிபதியின் தலைமைத்துவத்தை பாராட்டிய பிரதி பிரதமர் இந்த வேலை திட்டம் இலங்கை நிலையான அபிவிருத்தியை அடைய உதவும் என நம்பிக்கை வெளியிட்டார். இந்த சூழலில் எதிர்காலத்தில் இலங்கைக்கு வழங்கப்படும் நிதியுதவியை மேலும் விரிவுபடுத்த நியூசிலாந்து அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக பிரதி பிரதமர் தெரிவித்தார். இங்கு கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, நியூசிலாந்து பிரதி பிரதமர் வின்சென்ட் பீட்டர்ஸின் விஜயம் இலங்கை நியூசிலாந்து உறவுகளில் புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தும் என தெரிவித்தார். மக்களிடையே நீண்ட காலமாக நிலவும் பிளவுகள் நீண்ட கால மோதல்களுக்கு வழிவகுத்தன என்பதை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நல்லிணக்கத்தின் முக்கியத்துவத்தை விளக்கியதுடன் நல்லிணக்க செயற்பாட்டின் முக்கிய தூணாக தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கு தனது அரசாங்கம் முன்னுரிமை அளித்துள்ளதாக குறிப்பிட்டார். விவசாயம், கல்வி மற்றும் சுற்றுலா ஆகிய துறைகள் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் இரு நாடுகளுக்கும் பரஸ்பர ஆர்வம் உள்ள இந்த துறைகளின் முன்னேற்றத்துக்காக நெருக்கமாக செயற்படவும் இணக்கம் வெளியிடப்பட்டது. இந்த சந்திப்பில் தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷான் கமகே மற்றும் நியூசிலாந்து வெளிவிவகார மற்றும் வர்த்தக அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவினர் பங்கேற்றனர். யாழ்ப்பாடி சதுரங்க சுற்று போட்டியின் பரிசளிப்பு நிகழ்வு யாழ்ப்பாண பிரதேச செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாண பிரதேச செயலக நலன்புரி சங்கத்தினால் நான்காவது ஆண்டாகவும் நடாத்தப்பட்ட யாழ்ப்பாடி சதுரங்க சுற்றுப் போட்டியின் பரிசளிப்பு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாண பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் பிரதேச செயலாளர் சாவனா சுதர்சன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் பங்கேற்றார். சிறப்பு விருந்தினராக யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி அதிபர் திருமதி செல்வகுணாளன் பங்கேற்றார். இங்கு உரையாற்றிய ஆளுநர், அரசு நிறுவனங்களின் தலைமை பதவிகளில் இருப்பவர்கள் புத்தாக்கமாக சிந்தித்து செயற்பட வேண்டும் என வலியுறுத்தினார். இதன்போது யாழ்ப்பாடி சதுரங்க சுற்றுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசல்களை விருந்தினர்கள் வழங்கி வைத்தனர்.
இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் மன்னர் ஜிம்ரான் நகர் கிராமத்தில் அமைக்கப்பட்ட இருபத்தி நான்கு வீடுகள் நேற்று திறந்து வைக்கப்பட்டன. இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் மன்னார் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ஜிம்ரவுன் நகர் கிராமத்தில் அமைக்கப்பட்ட இருபத்தி நான்கு வீடுகள் நேற்று மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணியளவில் வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டன. இந்திய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி, இலங்கை அரசினால் வழங்கப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி மற்றும் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையினூடாக வழங்கப்பட்ட வீட்டு திட்ட கடனுதவி என்பவற்றின் மூலம் ஜிம்ரவுன் நகர் கிராமத்தில் அமைக்கப்பட்ட வீடுகள் நேற்று மாலை வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டு உரிய பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டன. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கான கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி சரத், இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோர் இணைந்து வீடுகளை திறந்து வைத்தனர். இதில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், பிரதேச செயலாளர் எம் பிரதீப், தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகள், திணைக்கள தலைவர்கள் என பலர் பங்கேற்றனர்.
இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் நிறைவு பெற்ற பின்னர் மக்கள் சிறிய சிறிய குடிசைகளிலே வாழ்ந்திருந்தீர்கள். இந்திய அரசாங்கத்தின் நிதி உதவியுடன் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் அவர்களுடைய ஆதரவுடன் மேலதிக நிதியீட்டத்துடன் நீங்கள் அனைவரும் அந்த இருபத்தி நாலு குடும்பங்களும் அந்த வீடுகளினை நிறைவு செய்து சந்தோஷமாக இருக்கிறீர்கள். அதற்காக நான் இந்த சந்தர்ப்பத்திலே நான் எனது மனமார்ந்த நன்றியை இந்திய அரசாங்கத்துக்கும் எமது ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வவுனியா மாநகர சபை பகுதியில் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்த அறுபது மாடுகள் மாநகர சபையால் பிடிக்கப்பட்டன. வவுனியா மாநகர சபை பகுதியில் பொது போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் கட்டாக்காலியாக தெரிந்த அறுபதுக்கும் மேற்பட்ட மாடுகள் மாநகர சபையால் பிடிக்கப்பட்டுள்ளன. மாநகர சபையினால் கட்டக்காலி மாடுகள் மாடுகளால் இடம்பெறும் விபத்துக்களை கட்டுப்படுத்தும் நோக்குடன் இரவு வேளைகளில் பொது போக்குவரத்துக்கு இடையூறு விளைவிக்கும் கால்நடைகள் மாநகர சபையினால் பிடிக்கப்படும் என மக்களுக்கு தொடர்ச்சியாக ஒலிபெருக்கி மூலம் அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவித்தலுக்கு அமைவாக பொது போக்குவரத்துக்கு இடையூறாக நின்ற அறுபதுக்கும் மேற்பட்ட மாடுகள் மாநகர சபையினால் பிடிக்கப்பட்டு நகர சபை பராமரிப்பில் காணப்படுகின்றன. குறித்த கால்நடைகளை அதன் உரிமையாளர்கள் பத்து நாட்களுக்குள் அடையாளப்படுத்தி அதற்குரிய தண்டப்பணத்தை செலுத்தி மீள பெற்றுக் கொள்ள முடியும் என மாநகர சபையால் அறிவிக்கப்பட்டது. அத்துடன் பத்து நாட்களுக்குள் உரிமை கோரப்படாத மாடுகளை பகிரங்க ஏலத்தின் மூலம் விற்பனை செய்யப்பட உள்ளன.
கிளிநொச்சி ஆனையிறவு உட்பட பருவகால ஊழியர்கள் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். கிளிநொச்சி ஆனையிறவு உட்பட பருவகால ஊழியர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த பதினான்காம் தேதி முதல் தமது அடிப்படை உரிமைகள் மீறப்படுவதாகவும் தமக்கு கிடைக்க வேண்டிய வரப்பிரசாதங்கள் அனைத்தும் கிடைக்கப்பெறவில்லை எனவும் உப்பளத்தில் தொடர்ச்சியான வேலை வழங்கப்படுவதில்லை எனவும் தெரிவித்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.